ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கர்ப்பமாக இருக்கீங்களா? கர்ப்பமாக இருக்கும்போது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய வயசானவங்க, நம்ம பாட்டி அவங்கெல்லாம் சொல்லியிருப்பாங்க, அதாவது இந்த விஷயங்களை பண்ணணும், இந்த விஷயங்களை பண்ணக்கூடாது அப்படின்ட்டு. நிறையா விஷயங்கள் வந்து இதுக்கான காரணம் வந்து நம்மளுக்கு தெரியாமல் இருக்கலாம். அதெல்லாம் நம்ம மூட பழக்க வழக்கங்கள் அப்படின்னு நம்ம நினச்சிட்ருக்கோம். அப்படி என்னென்ன விஷயங்களை பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்படின்ட்டு நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேங்க. அதுக்கப்புறம் இந்த வீடியோனுடைய முடிவில் நீங்களே சொல்லுங்கள், இதுக்கு ஏதாவது சயின்டிஃபிக் காரணம் இருக்கா, இல்லை வந்து மூட பழக்க வழக்கங்களா அப்படின்ட்டு. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சொல்ல போகிறது பார்த்திங்க அப்படின்னா முழுக்க முழுக்க எந்த விதமான சயின்டிஃபிக் இதுக்கெலாம் ப்ரூஃப்னு கிடையாதுங்க. ஏன்னா இது நம்ம பாட்டி அவங்க, நம்ம முன்னோர்கள் நமக்கு சொன்னது தான் நான் உங்ககிட்ட சொல்கிறேன். ஓகேங்களா? இதில் ஒன் பை ஒன்னாக சொல்கிறேன். உங்களுக்கு ஏதாவது மாற்று கருத்து இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இதில் ஃபஸ்ட்டு நான் சொல்ல போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கன்சீவாக இருக்கும்போது ஹேர் கட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, அதாவது முடி வெட்டக்கூடாதுன்னு சொல்லுவாங்கங்க. இது எதுக்காக சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம முடி வெட்டுறோம்ல, அப்போ அந்த அதிர்வலைகள் கூட நம்ம கர்ப்பப்பையில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு வந்து அதிர்ச்சியை உண்டாக்கும், இது வந்து ஒரு நெகட்டிவ் எனர்ஜியை வந்து கொடுக்கும் அப்படிங்கிறதுக்காக முடி வெட்டக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா, இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி செகண்டு, நீங்கள் கர்ப்பமாக இருக்கும்போது தேங்காய் உடைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்கங்க. இது எதுக்காக சொல்கிறாங்கன்னு சொல்கிறேன், அதுக்கப்புறமேட்டு நீங்கள் கமெண்ட் எழுதுங்க. அதாவது நம்ம கர்ப்பப்பை பார்த்திங்க அப்படின்னா அந்த தேங்காய் மாதிரி உள்ளே இருக்கக்கூடிய குழந்தை வந்து நம்ம தேங்காய்க்குள்ளே இருக்கும்ல, அந்த மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி உடைக்க வேண்டாம், அப்படி உடைச்சாலும் குழந்தைக்கு வந்து அந்த அதிர்ச்சி வந்து தெரியும், அதனால உடைக்க வேணாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த காலகட்டத்தில் இது பாசிபிளே இல்லைங்க. ஏன்னா நியூக்ளியர் ஃபேமிலியில் இருக்கும்போது எல் டெய்லி நம்ம சட்னி அரைக்கிறதுக்கு தேங்காய் உடச்சி தான் ஆகணும். ஓகே, அடுத்து மூணாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கர்ப்பமாக இருக்கும்போது நீங்கள் உங்களுடைய குழந்தைங்களும், உங்களுக்கு ஆல்ரெடி ஒரு குழந்தை இருந்தாலும் சரி, இல்லை உங்கள் கணவரும் அவங்க வந்து மொட்டை அடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. இது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது மூட பழக்க வழக்கங்கள் அப்படின்னு கூட நம்ம எடுத்துக்கலாம். ஆனால் அவங்க என்ன பாயிண்ட் ஆஃப் வியூவில் சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு உயிர் வந்து நம்ம உலகத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி நம்ம மொட்டை அடித்தோம் அப்படின்னா அதை நம்ம வேண்டாம் அப்படிங்கிற அர்த்தத்தில் வந்து எடுத்துக்கிறோமா, அதனால் வந்து மொட்டை அடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து நாலாவது நான் என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டில் இப்போ நீங்கள் கன்சீவாக இருக்கீங்க, ஜாயின்ட் ஃபேமிலினா இன்னொரு கர்ப்பிணியை நேருக்கு நேர் பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி நேருக்கு நேர் பார்த்தாங்கன்னா ரெண்டில் ஏதாவது ஒன்று தான் தங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது என்ன காரணத்துக்காக சொன்னாங்கன்னு தெரியல, தெரிஞ்சதுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி அஞ்சாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து கர்ப்பமாக இருக்கும்போது இப்போ மலை ஏறி கோயிலுக்கு போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. பழனி கோயில் அந்த மாதிரி ரொம்ப படிக்கட்டி ஏறி மலை ஏறக்கூடிய கோயிலுக்கு போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அது நம்ம ஊரில் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா கருப்பு அடிச்சிரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் உண்மை அது கிடையாதுங்க. நம்ம நிறையா ஸ்டெப்ஸ் இருக்கும், அந்த படியில் ஏறி வந்து நமக்கு ஏதாவது கால் ஸ்லிப் ஆச்சு அப்படின்னா நமக்கு ஏதாவது விபரீதமாயிரும். அதனால தான் மலை ஏறி கோயிலுக்கு போகக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஆறாவது என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் புது வீட்டுக்கு வந்து பால் காய்ச்சக்கூடாதுங்க. அதாவது நீங்கள் இப்போ ஒரு ரெண்டல் வாடகை வீட்டில் இருந்தாலும் சரி, இப்போ புதுசாக நீங்கள் வீடு கட்டியிருந்தாலும் சரி, அந்த வீட்டுக்கு வந்து போய் பால் காய்ச்சக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க.
இதை ஏன் சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் ரெண்டல் ஹவுஸில் இருக்கீங்க, நம்ம நிறைய திங்ஸை கேரி பண்ணிட்டு தான் புது வீடு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் ஆகணும். ஸோ அப்படி தூக்கிட்டு போகும்போது நமக்கு ஏதாவது அடிபட்டுரும், அந்த காரணத்துக்காக அவங்க சொல்லியிருப்பாங்க அப்படிங்கிறதான் என்னுடைய கருத்து. அதே மாதிரி ஏழாவது என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கர்ப்பமாக இருக்கும்போது ஏதாவது துணி அந்த மாதிரி வந்து கையில் தைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்கங்க. இது எதுக்காக சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் கர்ப்பமாக இருக்கும்போது என்ன விஷயங்களை செய்கிறீங்களோ அதுதான் நமக்கு அடுத்து நடக்கும், அந்த மாதிரி ஒரு நம்பிக்கையில் சொல்லியிருப்பாங்க. அதாவது நீங்கள் துணி தைச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சி செக்ஷன் நடக்கிறதுக்கான சான்சஸ் வந்து அதிகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் கர்ப்பமாக இருக்கும்போது நம்ம தைக்கக்கூடாதுங்க. அடுத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கன்சீவாக இருக்கும்போது நம்ம வீட்டினுடைய நிலவாசப்படி இருக்கலாம், அந்த நிலவாசல் படியில் உட்காரக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் நிலவாசலில் உட்காரக்கூடாது அப்படின்னு சொன்னாங்கன்றதுக்கான காரணம் எனக்கு தெரியலங்க. உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எப்போவுமே படி நிலவாசலில் உட்காராத, அந்த படிக்கு அந்த பக்கம் உட்காரு, இல்லை இந்த பக்கம் உட்காரு அப்படின்னு தான் சொல்லுவாங்க. உங்கள் வீட்லேயும் இந்த மாதிரி சொல்லியிருக்காங்களா அப்படிங்கிறதையும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, அடுத்து நான் முக்கியமாக என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கன்சீவாக இருக்கும்போது உங்களுடைய கணவர் பார்த்தீங்கன்னா வெளியூருக்கு போகக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. இது எதுக்காக போகக்கூடாதுன்னு சொன்னாங்க அப்படிங்கிறது தெரியலங்க. ஆனால் இந்த பத்து மாதமும் பார்த்தீங்க அப்படின்னா கணவர் வந்து என்னென்ன செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லியிருப்பாங்கன்னா, ஓ சில பேர் நிறைய பேர் வீட்டில் கணவர் வந்து ஷேவ் பண்ணவும் மாட்டாங்க, முடி வெட்ட மாட்டாங்க, மொட்டையும் அடிக்க மாட்டாங்கங்க. உங்கள் வீட்டில் அந்த பழக்கம் இருக்கான்னு சொல்லுங்கள். அதே மாதிரி கன்சீவாக இருக்கும்போது ரொம்ப தூரமான வெளியூருக்கு வந்து போக மாட்டாங்க. ஆனால் இந்த காலகட்டத்தில் அது பாசிபிள் இல்லைங்க. ஆனால் அதுவும் எதுக்கு சொன்னாங்க அப்படிங்கிறதுலாம் தெரியாது. அதே மாதிரி அதே மாதிரி வீட்டில் வந்து பொங்கல் வைக்கிறது, கெடா வெட்டுறது, முக்கியமான இந்த மாதிரி ஃபங்க்ஷன் வந்து பண்ண மாட்டாங்க. எதுக்கு பண்ண மாட்டாங்க அப்படிங்கிறதையும் கீழே கமெண்ட் பாக்ஸில் உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறதையும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் கர்ப்பிணி இருந்ததுன்னா, கர்ப்பமாக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வேறு என்ன உங்கள் வீட்டில் இந்த மாதிரி சொல்கிறாங்க அப்படிங்கிறதையும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் அவர் சேனல்.